Super. Hi friends, good night. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக டைம் வந்து எட்டரை மணி ஆச்சு. ஸோ இந்த எட்டரை மணிக்கு நான் இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல் வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, கேரளா ஸ்பெஷல் ஃபிஷ் கறி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபிஷ் கறின்னு சொல்லும்போது நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து ஃபிஷ் கறி எப்படி பண்ணுவாங்க, தேங்காய் அரைச்சி அதில் வந்து மிளகு பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு தேங்காயில் உள்ளி வெளுத்துள்ளி எல்லாம் போட்டு அரைச்சி அந்த மீனில் மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சு மீன் கறி பண்ணுவாங்க. ஸோ அதில் வந்து தக்காளி, முருங்கைக்காய், மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் கீறி போட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் யூஸ்ஃபுல்லாக பண்ணுவாங்க. நான் வந்து ரீசெண்டாக மே ஒன்று, ஸோ கடந்த மாதம் மே ஒன்றாம் தேதி எங்கே போயிருந்தேன் அப்படின்னா ஒரு எடத்துவா கோயிலுக்கு போயிருந்தேன். ஏன்னா ஃப்ரெண்டுக்கு ஃபேமிலியை கூட போயிருந்தேன். அங்கே போகிற டைமில் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வீட்டில் போன டைமில் கேரளாவில் வந்து ஒரு மீன் கறி கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட், தேங்காய் எதுவும் அரைக்காமல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அந்த மீன் கறி இருந்தது. ஸோ அந்த மீன் கறி எனக்கு எப்படியாவது மறுபடியும் கிடைக்காதா கிடைக்காதான்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தேன். பார்த்து இன்னைக்கு நான் வந்து அந்த மீன் கறி எனக்கு இன்னைக்கு காலையிலேருந்து அதை பண்ணணும் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, சாப்பிடணும், வாயில தண்ணி ஊறிட்டே இருக்கு. ஏன்னா அந்த டேஸ்ட்டு இன்னும் எனக்கு வாயில அப்படியே இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு வந்து கண்டிப்பாக அந்த மீன் கறியை ட்ரை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு பண்ண போகிறேன். ஸோ அந்த மீன் கறி சாப்பிடும்போது அதில் வந்து கொடம்புளி, மேக்ஸிமம் கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் கொடம்புளி எல்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் விற்று தான் பண்ணேன். ஆனால் கொடம்புளி கிடையாது, எங்கள் வீட்டில் கொடம்புளி இல்லை. அதுக்கு பதிலாக நான் வந்து நார்மல் புளியை கரைச்சி வீத்து நான் பண்ண போகிறேன். ஸோ அந்த டேஸ்ட் வருமானு தெரியலை, இருந்தாலும் இன்னைக்கு நான் வந்து செய்ய போகிறேன். இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் வாங்கின மீனில் நான் ஒரு நாலு மீன் எடுத்து தனியாக வச்சு தான் செய்யேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் மீன் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இப்போ மீன் இல்லை, மீன் கம்மி, யாரும் மீன் பிடிக்க போகலை, மழை அப்படின்னு சொல்லிட்டு மீன் கம்மி. இருந்தாலும் எனக்கு வந்து கொஞ்சம் மீன் கிடச்சி, ஒரு சின்ன துண்டு மீன் கிடச்சி. அந்த மீனை வச்சு நான் இன்னைக்கு வந்து மீன் கறி வந்து பண்ண போகிறேன். கொஞ்சம் தான் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். எங்கள் அம்மைக்கு அதெல்லாம் பிடிக்காது, எங்கள் அம்மா அதெல்லாம் சாப்பிடாது. நான் மட்டும் தான் இன்னைக்கு வந்து அந்த மீன் கறியை வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட போகிறேன். ஸோ நான் அதை செய்ய செஞ்சுட்டு அது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வந்து அந்த நான் டேஸ்ட் பண்ணி காட்ட போகிறேன். இப்போ நான் வந்து மீன் கறி செய்ய என்னெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து காட்டியேன். ரொம்ப சிம்பிளான பொருட்கள், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிள் பொருட்களை வச்சு இந்த மீன் கறி வந்து நம்ம பண்ணலாம். ரொம்ப ஈஸி. உங்கள் வீட்டில் தேங்காய் இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிற டைமில் இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். என்னெல்லாம் தேவை அப்படின்னா சின்ன வெங்காயம் தேவை. சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இஞ்சி, பூண்டு, ஒரு தக்காளி, அப்புறம் வந்து வெந்தயம் தேவை, கடுகு கடுகு தேவை. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா புளி. ஸோ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா குடம் புளி யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு வந்து நார்மல் புளியை தான் தண்ணியில் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து வந்து முக்கியமாக வந்து தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீன். ஸோ நான் வந்து இன்னைக்கு வந்து நொத்தோலி மீன், வேறு ரெண்டு சின்ன மீன் எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நான் இன்னைக்கு வந்து இந்த மீன் கறி வந்து பண்ண போகிறேன். இதுக்கு அடுத்து வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை. இவ்வளோதான் நமக்கு தேவை. தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான பொருட்களை வச்சு தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ கேரளாவிலே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அரைச்சும் மீன் கறி பண்ணுவாங்க. அது வந்து டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் அரைக்காம இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக பண்ணுவாங்க. இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் சாப்பிட்டது இந்த மெத்தடு தான். எனக்கு நான் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ஒரு சீனி சட்டி வச்சிருக்கேன். சீனி சட்டி வச்சு சீனி சட்டியை வந்து சூடாவியாச்சு. இதில் நம்ம இனி தேங்காய் எண்ணெய் விடணும். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விடுவோம். கேரளாவில் வந்து ஸ்பெஷல் வந்து தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில் செஞ்சாங்க அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே வித்தியாசமாக ரொம்பவே நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் சூடான உடனே இதில் வந்து நம்ம மற்ற பொருட்கள் எல்லாம் போடலாம். தேங்காய் எண்ணெய் சூடாச்சு. இதில் வந்து கடுகு, முதல்ல வந்து கடுகு போடணும். கடுகு பொரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வெந்தயம் போடணும். ஸோ வெந்தயம் வந்து நம்ம தேவைக்கு போடணும். அதிகமாக வெந்தயம் போட்டிங்கன்னா வெந்தயம் வந்து கசப்பு வரும், அதனால போடணும். கடுகும் வெந்தயமும் நல்லா பொட்டட்டு கடுகு பொரிஞ்சதும் இதில் வந்து இஞ்சி இஞ்சி போடணும். அடுத்து இதில் வந்து பூண்டு பூண்டு இந்த மாதிரி பொடியாக வந்து த பொடியாக சின்ன சின்னதாக வந்து சின்ன சின்ன பூண்டு எடுத்திருக்கேன். இந்த பூண்டை வந்து இதில் வந்து போடணும். போட்டு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா பொரியட்டு. உண்மையாகவே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னா இந்த தேங்காய் எண்ணெயில் அந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம சமைக்கும் போது அந்த மணம் வந்து வேற லெவல். அந்த வெந்தயத்தோட மணம், அந்த பூண்டுடைய மணம், அந்த இஞ்சியுடைய மணம் எல்லாமே வேற லெவல் அல்டிமேட்டா இருக்கு. ஸோ இதை நம்ம ட்ரை முடிச்சுட்டு சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அடுத்து இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் போடலாம். ஸோ நீங்கள் மீன் கறிக்கு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை இதில் நம்ம போடுவோம். சின்ன வெங்காயத்தை போட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே தக்காளி இன்னைக்கு நான் வந்து இந்த மீன் கறியை எனக்கு மட்டும்தான் நான் வந்து செய்ய, வேற யாருக்குமே கிடையாது, வேற யாருக்குமே பிடிக்காது இந்த ஸ்டைல் மீன் கறி. ஏன்னா வந்து இது வரைக்கும் யாருமே சாப்பிட்டது கிடையாது, நான் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன். அதனால எனக்கு மட்டும்தான் இந்த மீன் கறி. ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன், வெங்காயமும் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், எனக்கு மட்டும் ஆனதால. இந்த மீன் கறி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு செஞ்சு நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னைக்கு செஞ்சால் கொஞ்சம் டேஸ்ட்டு, நாளைக்கு இந்த மீன் கறி வந்து ரொம்ப கெட்டியாகி சாப்பிட்றதுக்கு இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம இதில் வந்து இனி மசாலா பொடி. மசாலா பொடினா ரொம்பவே சிம்பிளாக தான், மிளகாய் தூள், மஞ்சள் தூள். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் வந்து இன்னைக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் வாங்க கடைக்கு போயிருந்தேன். கடையில் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை. அதனால நான் வந்து இன்னைக்கு நார்மல் மிளகாய் தூள் தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நார்மல் மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் மட்டும் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து யூஸ் பண்ணுங்க, நல்லா கலராக இருக்கும். அதே மாதிரி இந்த மிளகாய் தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நான் வந்து காரம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், நான் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால நான் வந்து மிளகாய் தூள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அடுத்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவு மிளகாய் தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வந்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ நான் சிங்கிளாக தான் எடுக்கேன். கை லைட்டாக ஷேக் ஆகும், அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் கிடையாது, நம்ம மட்டும் தான் எடுக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து உப்பு போடணும், தேவையான அளவு உப்பு போட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம புளி தண்ணியை வீற்றி கொதிக்க விடணும். இதுதான் நம்ம அடுத்த பண்ண போகிற ப்ரொசீஜர். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டால் மதி. அடுத்து தேவைப்பட்டுன்னா நம்ம அடுத்து வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு திரும்ப வந்து உப்பு போடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளித்தண்ணி. நான் வந்து ஒரு சின் நான் ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருந்தேன். அந்த புளித்தண்ணியை விட்டு இனி இந்த புளித்தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த புளித்தண்ணியுடைய பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் கறி அந்த புளி தண்ணி, நம்ம விட்ட புளி தண்ணி எல்லாமே நல்லா கொதிக்குது, பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து மீனை சேர்க்கணும். நான் இன்னைக்கு வந்து நொத்தோலி மீன், வேறு ஒரு சின்ன சைஸ் மீன், இது எல்லாமே வந்து கழுவி வச்சுருக்கேன். இந்த மீனை இதில் வந்து நம்ம சேர்க்கணும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மீன் கிடைக்குதோ அதை நீங்கள் சேர்க்கலாம். எல்லா மீன்லேயும் இந்த கறி செய்யலாம். சூரை மீன், அப்புறம் வந்து என்ன என்னெல்லாம் மீன் உண்டோ எல்லா மீன்லையும் இந்த கறி செய்யலாம். நான் இன்னைக்கு வந்து இவ்வளோ மீனை தான் கிடச்சிருக்கு. இந்த மீனை அந்த கறியில் போட்டு வேக வச்சணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே போட்டாச்சு. மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருந்தால் மதி. ஏன்னா சின்ன மீனானதால சீக்கிரமாக வந்துடும். அந்த மீன் வந்த உடனே அதை அப்படியே மூடி நம்ம கருவேப்பிலை போடணும். மேலோடி கருவேப்பிலை போட்டு அப்படியே அந்த மீனை ஒரு பத்து நிமிஷம் வைக்கணும். பத்து நிமிஷம் அல்லது ஒரு டூ ஹவர்ஸ் வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே ரொம்ப கெட்டியாகி அந்த மீனுக்குள்ளாடி அந்த மசாலா எல்லாம் போய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போறேன்னா, கடைசியாக அந்த கருவேப்பிலை போட்டு அப்படியே அந்த மீனை வந்து மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு நம்ம ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் அல்லது ஒன் ஹவர் கழிச்சு திறந்து பார்க்கலாம் அது என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மீன் கறி பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்ம இனி இதை மூடி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சு கொஞ்ச நேரம் இது வந்து அப்படியே இருந்து ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி ஆகும். கட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து கறிவேப்பிலை இலை கறிவேப்பிலை இலை போட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணி இதை வந்து நம்ம அப்படியே மூடி வைக்கணும். ஒரு ஒரு ஆஃப் அன் அவர் அல்லது ஒரு ஒன் ஹவர் மூடி வச்சிங்கன்னா இந்த கறி வந்து என்ன ஆகும்னா அப்படியே சுண்டும், நல்லா சுண்டி ரொம்ப கெட்டியாகவும் அந்த மீனுக்குள்ளாடி எல்லா மசாலா எல்லாம் போய் சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் இதை வந்து அப்படியே மூடி வைக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் கறி நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை இனி மூடி வச்சு ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு நான் சொன்ன மாதிரி இந்த மீன் கறியை நீங்கள் நாளைக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இருக்க இருக்க ரொம்ப கெட்டியாகி ரொம்ப ஊறி சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து அதை ஒரு மூடி ஒரு ஆஃப் அன் அவர் அப்படியே வச்சு வைக்க போகிறேன். வச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து டேஸ்ட் பண்ணி காட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அரை மணிக்கூர் ஆச்சு. அந்த மீன் கறியை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த லெவலில் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அந்த எண்ணெய் எல்லாம் மேலே மிதந்துருக்கு. இப்போ லைட்டாக வந்து கெட்டி ஆயிருக்கு. லைட்டாக உங்களுக்கு இதை வந்து கொஞ்சம் இது பண்ணி காட்டுறேன் பாருங்க. லைட்டாக இப்போ வந்து கெட்டியாக இருக்குது. மீனெல்லாம் சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மீன் கறி பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கேரளாவில் இந்த மீன் கறி இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நம்ம ரெட் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அன்னைக்கு சாப்பிடும் போதும் இதே மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஃபார் டேஸ்டிங். ஸோ நான் டேஸ்ட் பண்ணி இந்த மீன் கறி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட வந்து ஷேர் பண்ண போகிறேன்.
பார்த்தீங்களா, கேரளா ஸ்பெஷல் மீன் கறி இப்போ என்னோட கையில் இருக்குது. இந்த மீன் கறி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. வீடியோ நைட் எடுக்கிறதால கொஞ்சம் மங்கிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் எக்கோ அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து சாப்பிட்டேன். சூப்பர், வேற லெவல், ரொம்ப நல்லா இருக்கு. ம் நான் அன்னைக்கு சாப்பிடும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரி இருக்கு. என்னன்னா கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மி, மற்ற மாதிரி செம்ம டேஸ்ட். எரிப்பு அந்த புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு. பார்த்தீங்கன்னா மீன் ம் சூப்பராக இருக்கு. இப்போ ஒரு மீன் எடுத்து அந்த சோறில் வச்சு விரவி எடுத்து ம் சூப்பர், நல்லா உண்மை நல்லா இருக்கு, வேற லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி நம்ம கேரளா ஸ்டைல் மீன் கறி ரொம்ப சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் இதே மெத்தடில் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேணும்னா புளி கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, இல்லை காரம் அதிகமாக வேணும்னா காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டு இந்த மீன் கறியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ மீன் கறி சாப்பிட கேரளத்துக்கு தான் போகணும்னு இல்லை, வீட்டில் நீங்கள் சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவோட கிளம்புறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். பாய்.